உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும விரைவில் ரத்து, மக்களுக்கு விழுந்த பேரிடி. வெளிநாட்டில் இளைஞர்களுக்கு மோசடி கடவுச்சீட்டுகளை வழங்கும் பெண் தலைமையிலான கும்பல். மாற்றுத்திறனாளி சிறுவன் படைத்த சாதனை. அரசு அதிகாரிகளுக்கான வாகன அனுமதி எழுந்துள்ள சிக்கல். யாழ் ஏழாலையில் பயங்கரம், வர்த்தக நிலைய உரிமையாளர் கொலை. ட்ரம்பின் உருவத்தோடு வெளியாக உள்ள புதிய நாணயம்.
இனி விரிவான செய்திகள்.
அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த விடயத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அம்பலப்படுத்தியுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறினார். மலேசிய கடவுச்சீட்டை பெற இலங்கையை சேர்ந்த ஒருவரால் மேற்கொள்ளப்பட்ட தந்திரமான முயற்சியை கோலாலம்பூர் குடிவரவுத்துறை முறியடித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஒரு இலங்கையர் தனது தாய் என கூறிய ஒரு மலேசிய பெண்ணுடன் பத்து வயதிற்குட்பட்ட சிறுவனுக்காக கடவுச்சீட்டிற்கு முதன்முறையாக விண்ணப்பித்துள்ளார் என்று கோலாலம்பூர் குடிவரவு இயக்குநர் வான் முகமது சௌபி வான் யூசுப் தெரிவித்தார். விண்ணப்பதாரரின் உடல் தோற்றம் அவருக்காக சமர்ப்பிக்கப்பட்ட பிறப்பு சான்றிதழில் குறிப்பிடப்பட்ட வயதுடன் பொருந்தவில்லை என்பதை அதிகாரிகள் கவனித்ததை அடுத்து சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. பயோமெட்ரிக் சரிபார்த்த போது அடிப்படை மலாய் மொழி வழிமுறையை பின்பற்ற முடியாமல் இருந்தமையினால் மேலதிக விசாரணைக்கு வழிவகுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது ஒரு உள்ளூர் பெண் தலைமையிலான கும்பலின் அறிவுறுத்தலின் கீழ் திட்டமிட்ட முயற்சி என்றும் அந்த கும்பல் மலேசிய கடவுச்சீட்டை பெற இளைஞர்களுக்கான குறுக்கு வழியொன்றை வழங்கி வந்ததாகவும் வான் முகமது சோபி தெரிவித்துள்ளார். குறித்த இலங்கையர் உள்ளூர் பெண்ணின் உயிரியல் குழந்தையின் பிறப்பு சான்றிதழை பயன்படுத்தி அந்த குழந்தையை தனது மகனாக காட்டி கடவுச்சீட்டு பெற முயன்றதாக கூறப்படுகிறது. கடவுச்சீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறின் கீழ் மேலதிக விசாரணைக்காக இருவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் கும்பல் பயன்படுத்தியதாக நம்பப்படும் பல ஆவணங்கள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் சர்வதேச பயண ஆவணங்களை சட்டவிரோதமாக பெற முயற்சிக்கும் கும்பல்களின் வலையமைப்பை வெளிப்படுத்துவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மலேசிய குடிமகனாக தோற்றமளித்து கடவுச்சீட்டு பெற முயற்சிப்பது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளியான பனிரண்டு வயது சிறுவன் புவி ஆற்றல் எடுத்த முயற்சி வெற்றியை பெற்றுள்ளது.
குறித்த சிறுவன் இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை ஒன்பது மணி பதினொரு நிமிடத்தில் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். பாக் ஜலசந்தி கடல் பகுதி தமிழகத்தையும் இலங்கையையும் பிரிக்கும் நீரிணையாகும். இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்டோர் பாக் ஜலசந்தியை தனியாக நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளனர். இந்த நிலையில் சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த பெரியார் செல்வன் பத்மபிரியா தம்பதியினரின் பன்னிரண்டு வயதான புவியாற்றல் என்ற சிறுவன் முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் பாடசாலையில் எட்டாம் வகுப்பு கல்வியை கற்று வருகிறார். முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட குறித்த மாற்றுத்திறனாளி சிறுவன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை சேனாய் நகரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையகத்தின் வழிகாட்டுதலோடு தன்னுடைய நீச்சல் பயிற்சியை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான நீச்சல் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளார். அந்த வகையில் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி கடப்பதற்காக இந்திய இலங்கை இரு நாட்டு அரசிடமும் அனுமதி கோரி விண்ணப்பித்திருந்தார். அதற்கு அனுமதி கிடைத்த நிலையில் தலைமன்னாரில் இருந்து இந்தியாவில் உள்ள தனுஷ்கோடி வரையிலான பாக் நீரிணை கடலை நீந்தி கடப்பதற்காக சிறுவன் புவி ஆற்றல் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகில் மற்றும் அவரது பெற்றோர், பயிற்சியாளர், மருத்துவர் மற்றும் மீனவர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட குழுவோடு தலைமன்னாருக்கு புறப்பட்டார். இலங்கை தலைமன்னாரிலிருந்து இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கடலில் குதித்து நீந்த தொடங்கி மதியம் பன்னிரண்டு மணியளவில் தனுஷ்கோடியை சென்றடைந்தார். இவர் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடியை ஒன்பது மணி நேரம் பதினொரு நிமிடத்தில் நீந்தி கடந்துள்ளார். அரிச்சல் முனை வந்தடைந்த சிறுவன் புவியாற்றலை அவரது தாய் கண்ணீர் மல்க முத்தமிட்டு வரவேற்றார். அரசு சேவையின் மூத்த அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட வரியில்லா வாகன அனுமதிகள் எதிர்வரும் பாதீட்டில் மீண்டும் வழங்கப்பட வாய்ப்பில்லை என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே வழங்கப்பட்ட சுமார் இருபத்தி மூவாயிரம் அதிகாரிகளுக்கான அனுமதிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் மேலும் அதிகாரிகள் இந்த வசதிக்கு தகுதி பெறுகின்றனர். எனினும் சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்த இலக்கான ஆண்டு இறுதிக்குள் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு இருப்பு இலக்கை அடைவதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த வசதியை நிறுத்தி வைப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக ஆங்கில ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை இலங்கையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான எட்டு மாத கால பகுதியில் நாட்டிற்குள் வாகன இறக்குமதிக்காக ஆயிரத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான வெளிநாட்டு பிரிவு செயல்திறன் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் அதிகபட்ச வாகன இறக்குமதி செலவு கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிவாகியுள்ளதாகவும் அதற்காக இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏழாலை கிழக்கு பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். வர்த்தக நிலையத்திற்கு சென்ற இருவருக்கும் அந்த வர்த்தக நிலையத்தின் உரிமையாளருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் பின்னர் மோதலாக மாறியுள்ளது. இதனையடுத்து ஆயுதம் ஒன்றினால் வர்த்தக நிலைய உரிமையாளர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த இரண்டு சந்தேக நபர்களை சுன்னாகம் போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அமெரிக்க சுதந்திரத்தின் இருநூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் ஒரு டாலர் நாணயத்தை வெளியிட அமெரிக்க கருவூலம் திட்டமிட்டுள்ளது. ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உருவம் கொண்ட இந்த நாணயத்தில் ஒரு பக்கத்தில் ஃபைட் என்ற வார்த்தை மூன்று முறை இடம்பெற்றுள்ளது. இது கடந்த ஆண்டு டொனால்டு ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சிக்கு பிறகு ட்ரம்ப் கூறிய வார்த்தைகளை குறிப்பதாக கூறப்படுகிறது. நாணயத்தின் மறுபக்கத்தில் ட்ரம்பின் உருவமும் லிபர்டி என்ற வார்த்தையும் அச்சிடப்பட்டுள்ளது. இது அமெரிக்க சுதந்திரத்திற்கு பிந்திய காலகட்டமான ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாணயத்தின் முன்பக்க வடிவம் குறித்த முதல் தோராயமான யோசனை இதுவாகும் என்றும் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் அமெரிக்க செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும விரைவில் ரத்து, மக்களுக்கு விழுந்த பேரிடி. வெளிநாட்டில் இளைஞர்களுக்கு மோசடி கடவுச்சீட்டுகளை வழங்கும் பெண் தலைமையிலான கும்பல். மாற்றுத்திறனாளி சிறுவன் படைத்த சாதனை. அரசு அதிகாரிகளுக்கான வாகன அனுமதி எழுந்துள்ள சிக்கல். யாழ் ஏழாலையில் பயங்கரம், வர்த்தக நிலைய உரிமையாளர் கொலை. ட்ரம்பின் உருவத்தோடு வெளியாக உள்ள புதிய நாணயம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.